ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Baghdad நகரத்தில் வினோத பெண்களிடம் சிக்கிக்கொண்ட இரண்டாவது ஒற்றைக்கண்ணனான முன்னாள் இளவரசன் இப்போது அவன் கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறான். பாதாள அரண்மனைக்குள்ளிருந்த அழகி மீது நான் கொண்ட காதலுக்கு பரிசாக என்னை கிழட்டு குரங்காக மாற்றியது அந்த பூதம். கிழட்டு குரங்காக அந்த காட்டில் வாழ்வது அவ்வளவு கடினமாக இருந்தது. மக்கள் வாழக்கூடிய இடத்துக்கு வந்துவிட்டால் ஏதாவது ஒரு நல்ல வழி பிறக்கும் என்று மக்கள் வாழக்கூடிய பகுதியை நோக்கி ஓட ஆரம்பித்தேன். நாட்கள் பல ஓடின. எந்த ஒரு நாடும் நகரமும் என் பார்வையில் படவில்லை. என்னுடைய நீண்ட ஓட்டத்தின் தொடர்ச்சியாக ஒரு நாள் கடற்கரை பகுதியை வந்தடைந்தேன். ஆனால் அங்கே மக்கள் நடமாட்டமே இல்லை. என் தலைவிதியை நொந்து கொண்டு அங்கிருந்த மரத்தின் அடியில் அழுது கொண்டிருந்தேன். இளவரசனாக வந்தேன். கொள்ளையர்களால் பராரியாக விரட்டியடிக்கப்பட்டேன். விறகு வெட்ட போனேன். அங்கே அழகியை பார்த்து காதல் கொண்டேன். அவளை தூக்கி வந்த பூதம் இப்படி கிழட்டு குரங்காக மாற்றிவிட்டதே என்று என்னுடைய நிலையை எண்ணி வருந்தி கொண்டிருந்தேன். நாட்கள் நகர்ந்தனவே தவிர அந்த கடற்கரையில் மக்கள் வருவதற்கான அறிகுறி தெரியவில்லை. என்றாவது ஒரு நாள் இங்கே யாரேனும் வருவார்கள் என்று நினைத்து கொண்டு அங்கிருந்த மரங்களில் கிடைத்த பழங்களை தின்று வாழ்ந்து கொண்டிருந்தேன். மாதங்கள் பல ஓடின. ஒரு நாள் அந்த தீவை நோக்கி கப்பல் ஒன்று வந்து கொண்டிருந்தது. எனக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. என்னுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகிறது என்று மகிழ்ந்தேன். அந்த கப்பலும் கரைக்கு வந்தது. நான் ஓடிச் சென்று அந்த கப்பலுக்குள் தாவி ஏறினேன். கப்பல் மாலுமி மேல் தளத்தில் நின்று கொண்டிருந்தார். அவர் இருந்த இடத்தை நோக்கி கப்பலில் தாவி தாவி ஏறினேன். கப்பலில் இருந்தவர்கள் குரங்காக இருந்த என்னை அடித்து துரத்த ஓடி வந்தார்கள். நான் ஒரு வழியாக கப்பல் மாலுமி அருகே வந்துவிட்டேன். அவர் முன்பாக குனிந்து மனிதர்களைப் போல கையெடுத்து கும்பிட்டு வணங்கினேன். என்னை விரட்டியடிக்க வந்தவர்களை வேண்டாம் என்று அமைதிப்படுத்தினார். நான் சாபத்தின் காரணமாக குரங்கு உருவத்தில் இருந்ததால் என்னால் அந்த மாலுமியிடம் பேச முடியவில்லை. எனக்கு ஒரு பேப்பரும் எழுதுகோலும் தாருங்கள் என்று சைகை மூலம் கேட்டேன். அவரும் அதை புரிந்து கொண்டார். நான் எப்போதுமே அழகாக எழுதக்கூடியவன். என்னுடைய எழுத்தே ஒரு ஓவியம் போல இருக்கிறது என்று நிறைய பேர் பாராட்டியிருக்கிறார்கள். அப்படி ஒரு அழகான கையெழுத்தில் நான் பேப்பரில் எழுதுவதை பார்த்த மாலுமி உள்ளிட்டவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். என்னுடைய வரலாற்றை முழுவதுமாக அதில் எழுதி மாலுமியிடம் கொடுத்தேன். ஒரு நாட்டின் இளவரசன் தான் இப்போது கிழட்டு குரங்காக இருக்கிறான் என்பதை அந்த மாலுமி புரிந்து கொண்டார். என் மீது அனுதாபம் கொண்டவர் நான் அந்த கப்பலில் பயணிக்க அனுமதித்தார்.
என்னுடைய கப்பல் பயணம் மறுபடியும் தொடங்கியது. இளவரசனாக கப்பலில் வந்தவன் இப்போது கிழட்டு குரங்காக திரும்பிக் கொண்டிருந்தேன். சில மாத பயணத்துக்கு பிறகு ஒரு நாட்டின் கரையை கப்பல் அடைந்தது. சில நாட்களுக்கு அங்கே கப்பல் நிற்க நங்கூரம் போடப்பட்டது. கப்பலில் இருந்த மாலுமிகள், பயணிகள் உள்ளிட்ட அனைவரும் கரையில் இறங்கினார்கள். நானும் கப்பலிலிருந்து இறங்கினேன். நாங்கள் யார் என்பதை அந்த நாட்டு சுங்க இலாக்கா காவலர்கள் ஒவ்வொருவரிடமும் எழுதி வாங்கிக் கொண்டிருந்தார்கள். மனிதர்களைப் போல குரங்காக இருந்த நானும் அழகாக எழுதி கொடுத்ததை பார்த்து அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு குரங்கு மனிதர்களைப் போல அழகாக எழுதுகிறது, நடந்து கொள்கிறது என்ற என்னை பற்றிய தகவலை அந்த நாட்டின் அரண்மனைக்கும் உடனடியாக தெரிவித்தார்கள். நான் எழுதி கொடுத்த கடிதத்தையும் அரசரிடம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனித குரங்கை இப்போதே அரசவைக்கு அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார் மன்னர். நானும் அரசவைக்கு அழைத்துச் செல்லப்பட்டேன். அங்கே போன பிறகுதான் அந்த விஷயம் எனக்கு தெரிந்தது. அந்த நாட்டைச் சேர்ந்த மந்திரி ஒருவர் மிக அழகாக எழுதுவாராம். மன்னரின் தனிப்பட்ட கடிதங்களையும் கூட அவரே எழுதினாராம். சமீபத்தில் திடீரென்று அவர் இறந்து போய்விட அந்த மந்திரியைப் போல அழகாக எழுதக்கூடிய ஆட்கள் கிடைக்காமல் அந்த மன்னர் தவித்திருக்கிறார். என்னுடைய கையெழுத்தை பார்த்ததும் அவருக்கு அந்த மந்திரி ஞாபகம் வந்திருக்கிறது. அந்த மந்திரி இடத்தில் இந்த மனித குரங்கு இருந்தால் அழகான கடிதங்களை எழுதலாம் என்று நினைத்திருக்கிறார். அதனால் என்னை அழைத்து வர சொல்லியிருக்கிறார். குரங்காக இருந்த நான் அழகாக எழுதுவதை பார்த்து அரசவையிலிருந்த அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு குரங்கு அழகாக எழுதும் அதிசயத்தை காண தன் மக்களையும் வரவழைத்தார் மன்னர். அந்த அரசகுமாரியும் என்னை வந்து பார்த்தாள். அவளுக்கு தெய்வ அனுகிரகம் நிறையவே இருந்தது. மந்திரங்கள் மூலம் மகிமைகள் நிகழ்த்துவதிலும் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தாள். அதன் காரணமாக நான் யார் என்பதை அவள் கண்டுபிடித்து விட்டாள். என் முன்பாக சில மந்திரங்களை உச்சரித்தவள் என் மீது மந்திர நீரை தெளித்தாள். அக்கணமே நான் மனித உருவத்துக்கு வந்தேன். அடுத்த நொடியே அங்கே ஒரு பேரொளி தோன்றியது. என்னை குரங்காக மாற்றிய பூதம் அதிலிருந்து வெளிப்பட்டது. அந்த அரசகுமாரியிடம் அது சண்டையிட்டது. முதலில் வாக்குவாதத்தில் ஆரம்பித்த பிரச்சனை பிறகு ஒரு யுத்தம் போன்று மாறியது. திடீரென்று சிங்கமாக மாறிய பூதம் அரசகுமாரியை தாக்க ஓடி வந்தது. அரசவையில் இருந்த நாங்கள் எல்லோரும் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தோம். ஆனால் அந்த அரசகுமாரி பயப்படவில்லை. ஓடி வந்த சிங்கத்தை எதிர்கொண்டு நின்றாள். சட்டென்று தன் தலையிலிருந்த ஒரு முடியை பிடுங்கி அதை மந்திரித்து பாய்ந்து வந்த சிங்கத்தின் மீது வீசி எறிந்தாள். அந்த தலைமுடி வாளாக மாறி ஓடி வந்த சிங்கத்தை வெட்டி வீழ்த்தியது. கீழே சாய்ந்த பூதம் யானை அளவுக்கு மிகப்பெரிய தேளாக மாறியது. அரசகுமாரியை நோக்கி ஓடி வந்தது. அக்கணமே அந்த அரசகுமாரி கரும்பாம்பாக மாறினாள். உடனே தேளாக மாறியிருந்த பூதம் பெரிய கழுகாக மாறியது. அரசகுமாரியும் ஆக்ரோஷம் கொண்ட ராஜாளி பறவையாக மாறினாள்.
கழுகும் ராஜாளி பறவையும் கடுமையாக மோதின. யுத்தம் வெகு நேரம் தொடர்ந்தது. பிறகு காட்டுப்பூனையாகவும் ஓநாயாகவும் மாறி இருவரும் சண்டையிட்டார்கள். யுத்தத்தின் இறுதியில் மகா சக்தியாக மாறிய இளவரசி அந்த பூதத்தை ஆக்ரோஷமாக தாக்கினாள். அந்த சண்டையில் பெரிய தீப்பிழம்பு எழுந்தது. அதிலிருந்து சிதறி வந்த ஒரு தீக்கங்கு கிழட்டு குரங்காக இருந்து மறுபடியும் மனிதனாக மாறிய என்னுடைய இடது கண்ணில் பட்டுவிட்டது. அதில் என்னுடைய ஒரு கண்ணின் பார்வை பறிபோனது. நான் ஒற்றை கண்ணன் ஆனது இப்படிதான். பூதத்துக்கும் அரசகுமாரிக்கும் இடையே நடந்த அந்த மிகப்பெரிய யுத்தத்தில் பூதம் திடீரென்று எங்கேயோ தப்பி போனது. பூதத்தை விரட்டிவிட்டதாக கூறிய அரசகுமாரி அந்த வெற்றியை தன்னுடைய தந்தையான மன்னருடன் பகிர்ந்து கொண்டாள். தப்பி போன பூதத்தை கொல்லாமல் விடமாட்டேன் என்றும் ஆக்ரோஷமாக கர்ஜித்தாள். அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக வானத்திலிருந்து வேகமாக வந்த தீப்பிழம்பு ஒன்று அந்த அரசகுமாரியை தாக்கியது. அக்கணமே அவள் எரிந்து சாம்பலாகிவிட்டாள். யாரும் அப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. அரசகுமாரியை இழந்த துக்கத்தில் கதறி அழுதார் மன்னர். மகளை இழந்த அந்த தந்தையின் கோபம் என் மீது திரும்பியது. உன்னால் தான் இப்படி ஒரு துர்சம்பவம் நிகழ்ந்துவிட்டது. இனி என் கண்களில் விழிக்காதே, இந்த நாட்டிலிருந்தே போய்விடு என்று சொல்லிவிட்டார். என்னால் அதற்கு மேல் அங்கே இருக்க முடியவில்லை. சோகத்தில் நடக்க ஆரம்பித்தேன். வாழ்க்கையே எனக்கு வெறுத்து போனது. பல நாடு நகரங்கள் எல்லாம் சுற்றி கடைசியில் இந்த பாக்தாக் நகரத்துக்கு வந்து சேர்ந்தேன். இதுதான் என்னுடைய கதை என்று தன்னுடைய கதையை முழுமையாக அந்த பாக்தாக் நகர வினோத பெண்களிடம் சொல்லி முடித்தான் முன்னாள் இளவரசனான இரண்டாவது ஒற்றை கண்ணன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம kathai malar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க.